ஆப்கானிஸ்தானில் கனமழை, வெள்ளத்தால் பலியானோர் எண்ணிக்கை 200ஆக உயர்வு. காசா மீது இஸ்ரேல் சரமாரி தாக்குதல், 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றம். 2 தசாப்தங்களுக்கு பின்னரான சூரிய புயல், புலப்பட்ட அரிய காட்சி. ஐநா பொதுசபையில் தீர்மானம் நிறைவேற்றம், பலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக்க 143 நாடுகள் ஆதரவு. விமானத்தில் லக்கேஜ் வைக்கும் இடத்தில் தூங்கிய பயணி. சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் இருந்து விடுவிப்பு, 5 இந்திய மாலுமிகள் நாடு திரும்புகின்றனர். பலஸ்தீனத்துக்கு உறுப்பினர் தகுதி, ஐநா சாசனத்தை கிழித்த இஸ்ரேலிய தூதர். இஸ்ரேலுக்கு அடுத்த இடியை இறக்கிய அமெரிக்கா, சட்டவிரோதம் என அறிவிப்பு. விடைபெறுகின்றேன். பிரான்ஸ் நட்சத்திரம் கைலியன் எம்பாபே அறிவிப்பு. ஆப்கானிஸ்தானில் கனமழை, வெள்ளத்தால் பலியானோர் எண்ணிக்கை 200ஆக உயர்வு. ஆப்கானிஸ்தான் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. அந்த நாட்டின் தலைநகர் காபூல், பக்லான் மாகாணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கனமழையால் பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பல நகரங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதாகவும் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பலர் வீடுகளை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் இதுவரை 200 பேர் உயிரிழந்துள்ளதாக புலம்பெயர்ந்தோர்களுக்கான ஐநாவின் சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் தங்க இடமின்றி தவித்து வருகின்றனர். வெள்ளம் முழுமையாக வடிந்த பின்னர் தான் உயிரிழப்புகள் எவ்வளவு என்பது தெரிய வரும் என அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். வடகிழக்கு மாகாணம் பதாகுன், மத்திய கோர் மாகாணம், மேற்கு ஹெராத் ஆகியவையும் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதால் மீட்பு நடவடிக்கையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். காசா மீது இஸ்ரேல் சரமாரி தாக்குதல், 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றம். காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் காசா மீது 7 மாதங்களையும் தாண்டி போரை தொடர்ந்து வருகிறது. இந்த போரில் காசா தரப்பில் இதுவரை சுமார் 35,000க்கும் மேற்பட்டோரை படுகொலை செய்திருக்கின்றது. எனவே போரை நிறுத்த கோரி ஐநா மற்றும் உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. அதேபோல் வெளிநாடுகளில் உள்ள பலஸ்தீன ஆதரவாளர்கள் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே போரை நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதனை நிராகரித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் 4 இராணுவ வீரர்கள் பலியாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதனை அடுத்து தனது படைகளை காசாவுக்குள் அனுப்பி தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. முன்னதாக ரஃபா நகரில் வசிக்கும் பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேறும்படி இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. அதன்படி ரஃபா நகரில் இஸ்ரேல் சரமாரி வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் காணும் இடமெங்கும் போர்க்களம் போல காட்சியளிக்கின்றது. எனவே அங்கு வசிக்கும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறியுள்ளனர். இஸ்ரேலுக்கு அடுத்த இடியை இறக்கிய அமெரிக்கா சட்டவிரோதம் என அறிவிப்பு. ரஃபா தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை தடை செய்துள்ள அமெரிக்கா தற்போது அடுத்த நெருக்கடியை அளித்து வருகிறது. காசாவில் இனி அமெரிக்கா வழங்கியுள்ள ஆயுதங்களை பயன்படுத்துவதென்பது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் செயல் என ஜோ பைடன் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது அமெரிக்கா முன்வைக்கும் மிக அழுத்தமான விமர்சனம் இதுவென்றே பார்க்கப்படுகிறது. ஆனால் போரின் நெருக்கடிக்கு நடுவே இஸ்ரேல் எந்த ஆயுதங்களை பயன்படுத்தி விதிமீறலில் ஈடுபடுகிறது என்பதில் உறுதியான தரவுகள் இல்லை என்றும் அமெரிக்க நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஜோ பைடன் நிர்வாகம் 46 பக்க அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றது. ரஃபா மீதான இஸ்ரேலின் நடவடிக்கையை எதிர்த்து அமெரிக்க ஆதரவு நாடுகள் அழுத்தம் அளித்து வரும் நிலையில் தற்பொழுது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுவதாக கூறப்படுவது இஸ்ரேலுடனான அமெரிக்காவின் உறவை மேலும் நெருக்கடிக்கு தள்ளும் என்றே கூறப்படுகிறது. ரஃபா பகுதி மீதான இராணுவ நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் அளித்து வருகிறது. மிக முக்கியமான ஆயுத ஏற்றுமதி ஒன்றை நிறுத்தி வைத்துள்ள அமெரிக்கா இஸ்ரேலுடனான நீண்டகால ஆதரவு என்ற கொள்கை முடிவையும் மறு ஆய்வுக்கு உட்படுத்த நேரிடும் என்றும் தெரிவித்துள்ளது. போர் தொடங்கியதிலிருந்தே அமெரிக்க நிர்வாகத்துடன் முறையாக இஸ்ரேல் ஒத்துழைக்க மறுத்து வந்துள்ளது என்றும், ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் விதிமீறலில் ஈடுபடவில்லை என்றே இஸ்ரேல் கூறி வந்துள்ளது. காசா மீதான 7 மாத தாக்குதலில் பலஸ்தீன மக்கள் 34,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படைகள் தாக்குதல் நடத்தியதிலிருந்து 7 மாதங்களாக தொடர்ச்சியாக தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. தற்பொழுதும் 133 இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் படைகளிடம் பிணை கைதிகளாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடைபெறுகிறேன். பிரான்ஸ் நட்சத்திரம் கைலியன் எம்பாபே அறிவிப்பு. பாரிஸ் எஸ்டி ஜெர்மைன் அணியிலிருந்து தொடரின் இறுதியில் தாம் விலக இருப்பதாக பிரான்ஸ் நட்சத்திரம் கைலியன் எம்பாபே அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். தமது சமூக ஊடக பக்கத்தில் காணொலி ஒன்றை பதிவு செய்துள்ள எம்பாபே அதில் தொடர்புடைய தகவலை பதிவு செய்துள்ளார். நேரம் வரும்போது உங்களுடன் பேசுவேன் என்று நான் எப்போதும் கூறி வந்தேன் என குறிப்பிட்டுள்ள எம்பாபே PSG அணியிலிருந்து தமது இறுதி ஆண்டு என்றும் இனிமேலும் தாம் நீடிக்க விரும்பவில்லை என்றும் இன்னும் சில வாரங்களில் PSG அணியுடனான தமது பயணம் முடிவுக்கு வருவதாகவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதத்தில் PSG அணியுடனான ஒப்பந்தம் முடிவுக்கு வருகிறது. அத்துடன் கோடையில் ரியல் மாட்ரிட் அணியில் சேர அவர் ஒப்பந்தம் செய்துள்ளார். உலக கிண்ணம் வென்றுள்ள கைலியன் எம்பாபே PSG அணியில் அதிக கோல்களை பதிவு செய்த வீரர்களில் ஒருவர். இதுவரை அவர் 255 கோல்களை PSG அணிக்காக பதிவு செய்திருக்கின்றார். பாரிஸ் நகரில் பிறந்த கைலியன் எம்பாபே ஆண்டுக்கு 165.7 மில்லியன் பவுண்டுகள் சம்பளத்துடன் கடந்த 2017 PSG அணியில் இணைந்து கொண்டார். சமீபத்தில் அல் ஹிலால் அணி நிர்வாகம் அவருக்கு உலகின் மிக அதிக சம்பளம் ஆண்டுக்கு 259 மில்லியன் பவுண்டுகள் தொகையை அளிக்க முன்வந்திருந்தது. ஆனால் கைலியன் எம்பாபே அந்த வாய்ப்பை நிராகரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விமானத்தில் லக்கேஜ் வைக்கும் இடத்தில் தூங்கிய பயணி. விமான பயணங்களின் போது பயணிகளின் சில வித்தியாசமான செயல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாவதுண்டு. அந்த வகையில் தற்பொழுது இணையத்தில் பரவி வரும் வீடியோ ஒன்றில் பெண் பயணி ஒருவர் லக்கேஜ் வைக்கும் இடத்தில் படுத்து உறங்குவது போன்று காட்சிகள் காணப்படுகின்றன. தென்மேற்கு வைல்டின் என்ற தலைப்பில் டிக்டாக்கில் பதிவிடப்பட்ட அந்த வீடியோ 50 லட்சத்துக்கும் அதிகமான பார்வைகளை கடந்திருக்கின்றது. வீடியோவில் பெண் பயணி லக்கேஜ் வைக்கும் இடத்திற்குள் படுத்திருப்பதை பார்த்து சக பயணிகள் மனம் விட்டு சிரிக்கும் காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. இந்த சம்பவம் சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் நடைபெற்றிருக்கின்றது. வீடியோவை பார்த்த பயனர் ஒருவர் மற்ற பயணிகளின் அருகே அமர்ந்து தூங்குவதற்கு அந்த பெண் மிகவும் சங்கடமாக இருந்திருப்பார் என நான் நினைக்கிறேன் என பதிவிட்டுள்ளார். பலஸ்தீனத்துக்கு உறுப்பினர் தகுதி, ஐநா சாசனத்தை கிழித்த இஸ்ரேலிய தூதர். பலஸ்தீன உறுப்பினர் தீர்மானத்துக்கு பிறகு ஆக்ரோஷமான இஸ்ரேலிய தூதர் ஐக்கிய நாடுகள் சாசனத்தை கிழித்து எறிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீனத்துக்கு முழு உறுப்பினர் தகுதி வழங்குவது தொடர்பான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த வாக்குப்பதிவில் ஐக்கிய நாடுகள் பொதுசபை பலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக ஏற்றுக்கொள்ள பாதுகாப்பு கவுன்சிலை வலியுறுத்தும் தீர்மானத்தை பெரும்பான்மையுடன் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த தீர்மானம் இந்தியா உட்பட 143 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த வாக்குப்பதிவில் 25 நாடுகள் பங்கேற்கவில்லை மற்றும் 9 நாடுகள் நிராகரித்துள்ளன. தற்போது பலஸ்தீனம் பார்வையாளர் தகுதியை கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் நடைபெற்ற உரையின் போது இஸ்ரேலிய தூதர் கிலாட் எர்டான் ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் ஒரு பிரதியை கிழித்தெறிந்துள்ளார். இஸ்ரேலிய தூதர் கிலாட் எர்டான் இந்த தீர்மானத்தை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கின்றார். இது ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் நேரடி மீறல் என்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தை புறக்கணிக்கும் முயற்சி என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். சாசனத்தை கிழித்தெறிவது பொதுசபையின் செயல்களுக்கான ஒரு குறியீட்டு பிரதிபலிப்பு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாக்குப்பதிவு மோசமான முன்னுதாரணத்தை உருவாக்குகிறது. இந்த தருணத்தில் அடிப்படை கொள்கைகளை சீர்குலைக்கும் செயலை உலகம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த வாக்குப்பதிவு எவ்வாறு ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் நம்பகத்தன்மையை அளிக்கிறது என்பதை மறுபரிசீலனை செய்யுமாறு நான் உங்களை வலியுறுத்துகின்றேன். உங்கள் செயல்களால் நீங்கள் அடிப்படையாக அதன் நியாயத்தை அளித்து வருகிறீர்கள் என்றும் கிலாட் எர்டன் பேசியுள்ளார். 2 தசாப்தங்களுக்கு பின்னரான சூரிய புயல் புலப்பட்ட அரிய காட்சி. 2 தசாப்தங்களுக்கு பின்னர் ஏற்பட்ட சூரிய காந்த புயலின் விளைவால் பூமியின் வடக்கு பகுதியில் அரோரா பொரிலியாஸ் எனப்படும் கதிரொளி தென்பட்டிருக்கின்றது. வானில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை காணும் வாய்ப்பினை பூமியின் வடக்கு பகுதி மக்கள் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வானிலை மாற்றமானது சூரியனிலிருந்து வெளிவரும் பலத்த கதிர்கசிவினால் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
இதன்போது ஐரோப்பிய நாடுகளில் வானம் இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தில் காணப்படுகின்றது. இதற்கமைய அமெரிக்க தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல ஆய்வுக்குழுவினர் இது சுமார் 21 ஆண்டுகளுக்கு பின்னர் பூமியை தாக்கியுள்ள வலுவான புவி காந்த புயல் எனவும் இது ஐந்தாவது அல்லது G5 நிலை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இதன் தாக்கத்தின் காரணமாக பூமியின் வடக்கு பகுதிகளுக்கு அப்பாலுள்ள உலகளாவிய மின் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் கூடுதலாக பாதிப்புக்குள்ளாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக மின்தடை, கையடக்க தொலைபேசிக்கான இணைய செயலிழப்பு, வானொலி அலைகள் செயலிழப்பு மற்றும் செயற்கைக்கோள்களின் செயல்பாட்டில் பாதிப்பு போன்ற பேரழிவுகளும் ஏற்படலாம் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இதுபோன்று பூமியை தாக்கிய சூரிய புயலினால் ஸ்வீடன் மற்றும் தென்னாப்பிரிக்காவில் மின் அமைப்புகள் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.